சோ பிக் பாஸ் இன்னைக்கு எபிசோட்ல ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கா. அதுல குறிப்பா வீடே கொஞ்சம் ஆடி போயிருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தகவல் வருது. அது மட்டும் இல்லாம ஒரு கிரஷ் உருவாயிருக்குங்க பிக் பாஸ் வீட்டுல. அதை வந்து வர்ஷினி ஓப்பனா உடைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அங்க அவருக்கு ஆல்ரெடி லவ்வர் இருக்காங்களே அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி சாச்சனாவை தட்டி கேட்பாரா, சாச்சனாக்கு ஒரு ரூல்ஸ், மத்த ஹவுஸ்மேட்ஸுக்கு ஒரு ரூல்ஸா அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் ரூட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு எபிசோட்ல ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடக்க போதான். குறிப்பா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு பக்கம் முத்துக்குமார் எழுதுனா கைத்தட்டல் வரும், இன்னொரு பக்கம் சௌந்தர்யா எழுதுனா கைத்தட்டல் வரும் அப்படின்றதான் நினைச்சிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு அப்படியே திருப்பி போடுற மாதிரி ராணவ் எழுந்துக்கும் போது அதிர்ச்சான். அந்த கைத்தட்டல்ல பிக் பாஸ் விஜய் சேதுபதியோட இடமே அதிரி இருக்கு. பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எல்லா வீட்டுக்குள்ள இருக்கவங்களா ரியாக்ஷன் என்னவா இருக்கும்னு பாருங்க. என்னடா ஒண்ணுமே பண்ணல பண்ணலன்னு சொல்லிட்டு இருந்தா இவனுக்கு ஒரு வாரத்துல இவ்வளவு கைத்தட்டல் வருதுன்ற மாதிரி அதிர்ச்சியில இருப்பாங்களா, சைலண்டா இருப்பாங்களா, கோவமா இருப்பாங்களா, இல்ல அழுதுட்டு இருப்பாங்களா? கண்டஸ்டன்ஸோட ரியாக்ஷனை பாக்குறதுக்கு நான் ஈகர்லி வெயிட்டிங். இவன் ஒண்ணுமே பண்ணல ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்லிட்டு கார்னர் பண்ணீங்களா, நீங்க ஒருத்தனை கார்னர் பண்ணீங்கன்னா அவன் வந்து வேற மாதிரி ட்ரெண்ட் ஆவான் அப்படின்றது நான் சொல்லிட்டு இருந்தேன். கரெக்டா அந்த கைத்தட்டிலேயே ஒவ்வொரு ஹவுஸ் மேட்சுக்கு லிட்ரலி அடி கொடுத்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவத்துல இன்னைக்கு வீடே ஷாக் ஆகி இருக்க போகுது அப்படின்றதான். என்னது இவனா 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 அப்படின்ற மாதிரி ஷாக் ஆக போறாங்க. அந்த ரியாக்ஷனை நான் பாக்குறதுக்கு வெயிட் பண்றேன். ஸோ வேற லெவலான ரெஸ்பான்ஸ். ஸோ ராணவ் அந்த ஒரு பிராங்க் இருக்கு இல்லையா, அந்த ஒரு பிராங்க் மிகப்பெரிய ஹிட் ஆனதுக்கான காரணமே ராணவ் தான். அந்த கிளாப்புக்கு டிசர்விங்கான கேண்டிடேட். இவர் யாரா ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுத்தீங்க, நீங்க வீட்டுக்குள்ள வேணா ஒஸ்டா, மக்கள் மனையில கெத்ரா அப்படின்னா மாதிரி வேற லெவல். இப்ப வந்து எல்லாருக்கும் என்ன சொல்றதுனே தெரியாம ராணவ் சாப்பிடுறீங்களா ராணவ், இருங்க ராணவ் நாங்க எடுத்துட்டு வந்து கொடுக்குறோன்ற மாதிரி அடுத்த வாரம் பாருங்க, ஒருத்தனும் ராணுவ நாமினேட் பண்ண மாட்டான், ராணுவ பக்கமே போக மாட்டான். எப்பா அவனுக்கு இருக்கிற ஃபேன் பேஸுக்கு பக்கமே போக கூடாதுன்ற மாதிரி எல்லாம் சைலண்டா ஒரு பக்கம் ஒதுங்கி ஒதுங்கி கரை ஒதுங்குற மாதிரி ஒதுங்கி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரியலி டிசர்வ்ஸுங்க. இந்த வாரம் ஒரு என்டர்டெயின்மெண்டா ஒரு முழு பேக்கெட் கொடுத்ததுன்னா அது ராணுவால தான். பிராங்கா இருக்கட்டும், பல சம்பவங்களா இருக்கட்டும், முழுக்க முழுக்க ராணுவ பேஸ் பண்ணி நகர்ந்துச்சு அப்படின்றது யதார்த்தமான உண்மை. ஸோ அந்த கைத்தட்டலுக்கு தேவைப்பட்ட ஒரு நபர்னா அது ராணுவ தான், எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, வர்ஷினி அவர்கள் இருக்குல்ல, வர்ஷினி அவங்க என்ன பண்றாங்க, ஜெஃப்ரி கிட்ட கூப்பிட்டு எனக்கு இங்க ஒருத்தன் மேல கர்ஸ் இருக்குடா, கர்ஸ் உருவா இருக்குடா அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. என்னது கிரஷா, யாரு மேல அப்படின்னு போய் பார்த்தா, சோ நம்ம அருண் வந்து வைஸ் பிரின்சிபல் பிரின்சிபல் மேடம்ன்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு ரோல் கொடுத்தாரு, டைவர்ஸ் ஆனாச்சு அப்படின்ட்டு. கடைசியில என்ன பண்ணிட்டாருன்னா, இவர் போட்ட பஞ்ச் லைன்ல உண்மையான அந்த பொண்ணு இம்ப்ரெஸ் ஆயிட்டு இருக்குங்க. பையன் போயிட்டு அதே அப்படியே பிக்கப் லைன்ஸ் போடுவாங்கல்ல, அப்படியே பிக்கப் லைன்ஸ் அங்கங்க போட்டு விட்டதுல சோ அந்த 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 ரியாக்ஷன் பார்க்கும்போதே நமக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு வர்ஷினி பேசும்போது. சோ இப்ப ரியலாவே அந்த ஒரு ஃபீலிங் உண்மையாவே கிரஷ் வந்துட்டு இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அருணை அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. உடனே ஏமா வெளியே ஆள் இருக்கு தெரியுமாங்க? ஜெஃப்ரி சொல்றாரு, வெளியே அந்த அவருக்கு ஆள் இருக்குமா, கமிட்டடுமா அவரு, நீ ஏமா அப்படி இருக்க அப்படின்னும் போது அதெல்லாம் எனக்கு தெரியும், பட் எனக்கு ஃபீலிங்ஸ் இருக்குல்ல, ஃபீலிங்ஸ் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்றாங்க. ஏதோ பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க மேடம் அப்படின்றதான் இருந்துச்சு. இது ஒண்ணு. அடுத்து ஒரு ஒரு போட்டோஸ் பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு சோசியல் மீடியால. என்ன போட்டோ அப்படின்றது பாத்தீங்கன்னா, சாச்சனாவுடைய விதிமீறல்கள் நாளுக்கு நாளுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. ஓகே, பிக் பாஸ் என்ன சொன்னாரு? ஃபர்ஸ்ட் வந்து சாச்சனா அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டாவது நாள் போயிட்டு சாப்பாடு வந்து திரும்ப ஊட்டினாங்க, பிக் பாஸ் எச்சரிச்சாரு. அதுக்கப்புறம் முந்தா நேத்து அன்னைக்கு மார்க் பண்ற டைம்ல கூட சாச்சனா போகும்போது பனிஷ்மெண்ட்டே கொடுக்கறது இல்ல. பாய்ஸ் டீம் வந்து சாச்சனாவை ஃப்ரீடம் கொடுத்துட்டு இந்த கோர்ட்டுக்கு மதிப்பே இல்லாம சாச்சனா வர்றதுண்டு போறதுண்டுன்ற மாதிரி அங்க போயிட்டு பாய்ஸ் டீம் கூட உட்காந்து அட்ர அட்ராசிட்டிஸ் பண்றது, அரட்டை அடிக்கிறது எல்லாமே பண்றாங்க. ஓகே, அதை வந்து பாய்ஸ் டீமும் கண்டுக்கிறதுல, யாரும் கேட்கறது இல்ல, பனிஷ்மெண்ட் கொடுக்கறது இல்ல. அடுத்து என்ன பண்ணாங்க, பாய்ஸ் டீம் சாப்பாடு இல்லை அப்படின்றதுக்காக வெறும் மனிதாபிமான அடிப்படையில் சாப்பாடுலாம் எடுத்துட்டு போய் கொடுத்தாங்க கூட விட்டுறலாமே. திரும்ப என்ன பண்றாங்க, நேத்து நேத்து பண்ணிருக்காங்க, விஷாலுக்கு போய் காலைல ஊட்டி விட்டுருக்காங்க, இவங்களோட சாப்பாடுல இருந்து எடுத்து ஊட்டி ஊட்டி விட்டுருக்காங்க. இது ஒரு பக்கம். நேத்து நைட்டு நேத்து நைட்டு என்ன பண்ணிருக்காங்க, திரும்ப பாய்ஸ் பெட்ரூம்ல போயிட்டு அவங்க அவங்க பாய்ஸ் அணியில ஒரு நபர் மாதிரியே பாய்ஸ் கூட உட்காந்துட்டு காரட்டை அடிக்கிறது, பேசுறது, இது ஒரு பக்கம் தொடர்ந்து பண்ணிருக்காங்க. எந்த விதமான பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கறது இல்ல பாய்ஸ் டீம். என்னது இது, what is this? இந்த விதிமுறைகளை கேட்பாரா சாச்சனாவை? இது வரைக்கும் சாச்சனாவை விஜய் சேதுபதி ஹெவி ரோஸ்ட் கொடுத்ததே இல்லை. மா என் பொண்ணுமா, நீ இருமா பாத்துருமா, உன்னை எவன் அடிச்சா சொல்லுமா நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரிதான் இருந்தாரே தவிர்த்து சாச்சனா பண்ணும் தப்புகளை ஒரு நல்ல ரீதியில கேட்பதும் இல்லை, அதுக்கு சரியான பதிலடி கொடுப்பதும் இல்லை விஜய் சேதுபதி. இதே ஜாக்லினா இருக்கட்டும் இல்ல முத்துக்குமார் இருக்கட்டும்னா ஒவ்வொரு டைலாக்கும் அடி அடின்னு வாங்குறாங்க, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சிட்டு இருக்காரு. சாச்சனா அவ்வளவு அக்கப்போர் பண்ணதே, அவ்வளோ ஃப்ராடுத்தனம், அவ்வளவு மாத்தி பேசுறது, அவ்வளவு பொய்கள், அவ்வளவு ரூல் பிரேக், இதெல்லாம் பண்றாங்களே. இது என்னைக்காவது விஜய் சேதுபதி கூப்பிட்டு தப்பு மான்றது ஆஷா சொல்லியிருக்காரா? சொல்ல மாட்டார். என் பொண்ணு ஆட் ஆயிரும்ல அப்படின்ற மாதிரி. சோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இன்னைக்கு எபிசோட்ல கிடைக்குதா அப்படின்றது பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒண்ணு இல்ல ரெண்டு வாட்டி இல்ல தொடர்ந்து அது கணக்கே இல்லாம லிஸ்டே இல்லாம போயிட்டே இருக்காங்க சாச்சனா. அதுக்கு ஒரு பதிலடி இருக்குமான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.